பிடிச்ச ஒரு விஷயத்தை நான் வேண்டி கொடுக்க போகிறேன் என்னோட யூடியூப் வருமானத்தில். ஒன்பது வருஷம் லவ் பண்ணி மேரி பண்ணினான். அப்படித்தான் கதையில் உண்மையோ பொய்யோ. அதை வந்து நைஸாக கூப்பிட போகிறேன் இந்த கிஃப்டை கொடுக்குறதுக்கு. என்னென்னு சொன்னால் அதை நான் ஆசைப்பட்றேன் உங்களுக்கு முன்னால் அதை தர வேணும்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான காணொலியை தான் இந்த காணொலி இருக்க போகுது. இவ யாருன்னு உங்களுக்கு தெரியும், அன்றைக்கு இப்போ வீடியோ பார்த்தாக்களுக்கு தெரியும். ஒரு வணக்கம் சொல்லி விடுங்க மேடம்.
வணக்கம்.
சரி, இன்றைக்கு நான் வந்து என்ன செய்ய போறேன்டா, இவக்கு இந்த யூடியூப்ல வந்து முதல் வருமானம் இருக்குத்தானே, எல்லாருக்கும் சிரிப்பு சிரிப்பாக வருது. என்னன்னு சொன்னா அன்றைக்கு பதினேழு நிமிஷம் அலாட்டினாடா கடைசி வரைக்கும் அந்த வருமானம் எவ்வளோன்னு சொல்லலேன்னு தான் நிறைய பேர் எதிர்பார்ப்பா இருந்தது. நிறைய பேர் பேசினீங்க. அதுக்குரிய விட மாதிரி தான் இந்த காணொலி இருக்க போகுது. என்னன்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து ஒரு பிடிச்ச ஒரு விஷயத்தை நான் வேண்டி கொடுக்க போகிறேன் என்னோட யூடியூப் வருமானத்தில். அது வந்து இவக்கு நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி வந்து நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். நான் வந்து இவ வந்து ஒன்பது வருஷம் லவ் பண்ணி மேரி பண்ணினான். அப்படித்தானே கதையில் உண்மையோ பொய்யோ? சரி, அதுக்கு வந்து ஒரு வித்தியாசமான கிஃப்ட் உழைச்சி வேண்டி கொடுக்கணும்னு நினச்சி இதுவரை காலம் அப்படி ஒரு சான்ஸ் வரையில. என்னென்னு சொன்னால் எவ்வளோ உழைச்சாலும் மிஞ்சாது இங்கே வந்து வேலை செய்தாலும். ஸோ இன்றைக்கு அந்த காணொலியை தான் இருக்க போது. நான் இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வேண்டி கொடுக்க போகிறேன் என்னோட முதல் யூடியூப் வருமானத்தில். வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம். வர சொல்லி சொல்லுங்க.
வாங்கோ பார்க்கலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன். வணக்கம். நான் இப்போ வந்து கிஃப்ட் வேண்டி கொண்டு வந்துட்டேன். ஒரு மாதிரி எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன், வீட்டை நிற்கிறேன். இப்போ ஆளை வந்து நைஸாக கூப்பிட போகிறேன் இந்த கிஃப்டை கொடுக்குறதுக்கு. என்னென்னு சொன்னால் அதை நான் ஆசைப்பட்றேன் உங்களுக்கு முன்னால் அதை தர வேணும்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் நிறைய ஆட்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. உண்மையாக எவ்வளோ காசு இந்த யூடியூப்லேருந்து வந்தது, அதுக்கு என்ன வேண்டி கொடுப்போம் என்னென்னு சொன்னால் ஆள் வந்து பிள்ளைகளை வச்சிருக்காட்டி அல்லது என்ன வந்து அலுப்படிச்சிருந்தா நான் இந்த யூடியூப் வந்து செய்ய இயலாது. அப்போ வந்து உங்களுக்கு முன்னால் இப்போ ஆளுக்கு அந்த கிஃப்ட்டை கொடுக்க போகிறேன். உங்களுக்கே ஒரு பரபரப்பாக இருக்குது. இப்போ என்ன நான் வேண்டி கொண்டு வந்தேன், எவ்வளோ வந்ததுன்னு சொல்லி. ஏன்னா மற்றவர்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த காணொலி. எவ்வளோ காசு வந்தது, எவ்வளோ உழைக்கலாம் இந்த யூடியூப்பில், அதே மாதிரி என்ன வேண்டி கொடுக்கலாம் நினைச்சாக்களுக்கு. நிறைய ஆட்கள் கார் எடுக்கிறாங்க, வீடு எடுக்கிறாங்க. அப்போ இதில் நான் வந்து ஒரு ஒளிமுறை இல்லாத ஒரு ஆளுன்னு உங்களுக்கு தெரியும். எனவே இந்த காணொலி நிச்சயமாக அவக்கு நான் உங்களுக்கு முன்னால் வச்சு எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. உங்களுக்கு முன்னால் வச்சு கொடுக்க போகிறேன். இன்றைக்கு வந்து ஒரு நல்ல நாள். போயிட்டு வேண்டி வந்தாச்சு, பொக்கெட்டுக்கு தான் இருக்குது. ஆளை நைஸாக கூப்பிடுவோமா? ரைட். ஆளை காணையில் சத்தம் இல்லை வீட்டுக்குள்ளே.
சிவானி இந்தா வாப்பா. ஒரு மனுஷர் ஒரு அவசரமா ஒரு விஷயத்தை வேண்டிட்டு வந்தா அப்புறம் அதுக்குள்ள ஒரு என்ன சொல்றது, ஒரு விறுவிறுப்பு இல்லாம ஆக்கிட்டியே பாப்பா. சரி, அவ சின்னாளோட நிற்கிறா போல, வரட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன நடக்குதுன்னு சொல்லி. பரபரப்பு கிளுகிளுப்பு. இப்போ வந்து ஆள் வந்துட்டுது. இங்க வாப்பா, எங்க போறா திரும்பி? இந்த யூடியூப் வருமானம் ஒரு பாட்டு ஒன்று கம்போஸ் பண்ணணும் பேலடக்கு. எனக்கு இப்போ மைண்ட் என்ன மாதிரி சொல்லுவா அப்போ வருது அந்த இந்த பாட்டு.
என்ன
உனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வேண்டி கொண்டு வந்திருக்கிறேன்.
பாப்பா
உண்மையாக எனக்கு வந்து இந்த இப்போ அந்த எதிர்நீச்சல் அனிருத் ஒன்று கம்போஸ் பண்ணியிருக்கேன். ஸ்பீடு ஸ்பீடு அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது.
பாப்பா கிஃப்ட்டு
கண்ணை மூடு முதல், உடனே தேவாரம் பாடுற மாதிரி மூடிடுறது தானே கண்ணத்துல. என்ன வேணி இந்த வருவேன்னு நீ நினைச்சிருக்கிறேன்? என்ன உனக்கு
எங்க போனீர் முதல்?
அடுத்து போய் உனக்கு விரும்பினதெல்லாம் வேண்டி இருந்தாச்சு இன்றைக்கு. இனி எங்களோட வாழ்க்கையில் அப்படி தான் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. காசு உழைக்கிறோம், வட்டிக்கு விடுறோம். சாரி, வட்டிக்கு விடுறது உள்ளதுக்குள்ளேயே ஒரு பாவமான தொழில். சும்மா ஒரு கதையில் வந்துட்டுது. எனக்கு அது வட்டிக்கு வேண்டதும் பிடிக்காது, கொடுக்குறதும் பிடிக்காது. சரி, ஆனால் காசு கொட்டத்தான் போகுது. ம் சரி, என்ன மாதிரியான பொருள் உனக்கு விருப்பம்?
என்னன்னு காட்டுனேன் பாப்பா.
கண்ணை மூடு, எடுத்து கொடுக்க போறேன் உங்களுக்கு முன்னால.
ஏதோ விபரீதம் வேண்டாம் இருக்கு.
ஒரு விபரீதம் இல்லையப்பா உனக்கு, எந்த நேரமும் சந்தேகப்பட்டே ஒரு இதாக போச்சு. இது வந்து பேப்பர்களை தான் இருக்குது. அவன் கடையில் பிங்க் கலர் பேப்பர் இல்லை என்று சொன்னவன். அதனால் நான் இதுக்குள்ளே கொண்டு வந்தேன். நான் இங்கே அதில் அவர் அழுகிறாள். சவுனம் சரியில்லை தான் ஃபர்ஸ்ட் கிஃப்ட்டுக்கு, பட் பிடியுது
என்ன இது?
திறந்து வேற என்னன்னு சொல்லி. நீங்களும் யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைச்சா உங்களுக்கு முன்னால் இதை கொடுக்குறேன். முதல் வியூவர்ஸுக்கு நன்றி சொல்லு. மூடு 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 மூடு. வியூவர்ஸுக்கு நன்றி சொல்லு.
பார்க்க விடுவேன்.
வியூவர்ஸுக்கு நன்றி சொல்லு. வியூவர்ஸுக்கு நன்றி சொல்லு. உங்களால தான் நன்றி சொன்ன அப்புறம் தான் திறக்க விடுவேன்.
Thank you viewers.
ஆ
முதல்ல என்ன கிஃப்ட்னு பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். எங்க அப்பா தெரியும்.
அக்களுக்கு அக்களுக்கு காட்டேன் என்னன்னு சொல்லி.
இதுதான் அந்த கிஃப்ட்.
நீ என்ன நினைச்ச? நீ சங்கிலி வண்டிட்டு வருவேன்டா.
நான் வேறு ஏதாவது நினைச்சேன். இந்த
ஞாயிற்றுக்கிழமை வலிக்கிறதுக்கே நம்பிக்கை இல்லையா? சரி, இதை படி இதை படி இந்த படி இருக்கா போகுது கோவிச்சு கொண்டு இந்த அதை படி வா, இங்க வா இங்க வா இங்க வா. உண்மையா யூடியூப்ல இருந்து வந்த காசு கொஞ்சம் உனக்கு எடுத்துட்டு வந்தேன் நான் பேங்க்ல. இப்பதான் கிரெடிட் ஆயினது. அதை படி
என்ன கொண்டு போயிட்டா.
இந்த அப்படி இந்த அப்படி உண்மையா அப்படி அதுதான் பிள்ளை அழுது. சரி, அவ அதை வேண்டையில இருந்தாலும் உங்களுக்கு காட்டுவோம்னு நினைச்சேன் நான். அந்த டொலர் நிறைய வந்தது. ரைட், எவ்வளவு வருமானம் விட மற்ற உழைக்கிறான்னு பார்க்கறதுலயே குறியா இருக்கிறீங்களே என்ன? நிறைய பேருக்கு ஷொக்கா இருக்கும். ஆனால் என்ன தெரிஞ்சாங்களுக்கு தெரியும், ஏதாவது குசும்பு வேலை தான் பண்ணுவானுண்டு. உண்மையாக யூடியூப்ல இருந்து வருமானம் வருது, சொன்னால் வருது, ஆயிரக்கணக்குகளில் தான் வருது. ஆனால் வடிவா எஃபர்ட் போட்டால் உழைக்கலாம் வடிவா. அது எதிர்காலத்தில் நான் சாதிப்பேன், உண்மையாகவே எல்லாம் வேண்டி கொடுப்பேன் நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ ஆரம்பம் தானே, அவ்வளவாக இல்லை இருந்தாலும் முயற்சியில் சோர்ந்து விடக்கூடாது. உண்மையாக அந்த யூடியூப் வந்து நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்குது, அது உண்மை. இது வந்து ஒரு ஃபனியான காணொலி, நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். உண்மையாக இந்த கிஃப்ட் வேண்டினது என்ன நடந்ததுன்னு சொல்லி இப்போ காணொலிக்குள்ள போய் பாருங்க.
இப்போ என்னோட யூடியூப் வருமானத்தில் ஒரு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன போடுறேன்னு சொன்னால் அதுக்கு தான் நீங்கள் வந்து நிற்கிறீங்க. உங்களுக்கு நைட்டாக விளங்கியிருக்கும் என்னன்னு சொல்லி நீங்கள் ஏற்கனவே நடந்த சம்பவத்தை பார்த்து நெச்சிருப்பீங்க. உண்மையாக இதுதான் அந்த கிளைமேக்ஸ். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி, என்ன வேண்ட போறேன்னு சொல்லி பார்ப்போம்.
இது வந்து இந்த வைஃபுக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல்ல வந்து வருமானத்துல வந்து நான் ஒரு கிஃப்ட் பண்ண போறேன். இங்க இடத்தை பார்த்தோன்னே விளங்கும் உங்களுக்கு. இந்த ஒரு பவுன் மோதிரம் ரைட், மோதிரம் எல்லாம் இல்லை, இது யூடியூப் வருமானம். டெக்ஸ்ட் வச்சாங்க, நகை சுத்துற மாதிரி பேப்பர்ல சுத்தி கொடுத்தாங்க. இது ஒரு இன்னைக்கு எப்படி வீட்டை சம்பவம் தான். ஒரு சிக்கல், ஒரு சிக்கல். நீங்க வாங்க ப்ரோ, உங்களை மேக. நிச்சயமா யாராவது அன்பான உறவுகளுக்கு இந்த கா விஷயம் ஏதாவது பிடிக்காம இல்லை அது கோவப்படுத்தி இருந்தால் இல்லை ஏமாற்றத்தை கொடுத்திருந்தா மன்னிச்சு கொள்ளுங்கோ. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். உண்மையாகவே நான் இதில் சாதிச்சு வேண்டி கொடுப்பேன், அதை நீங்கள் பார்ப்பீங்க. அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.